எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஃபார்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, a person who is not well, அதாவது உடல்நிலை சரியில்லாத ஒரு நபர், அவங்கள விட்டுருங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் நம்ம நம்ம லைஃப்பில் அவங்கள வந்து என்ன பண்ணணும், ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள விட்டுட்டு அவங்களுக்காக நாம் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணணும் எப்பயுமே. உண்மையாக இல்லைங்களா? லைஃப்பில் பல பேர் பல விஷயங்கள் வந்து உடம்பு சரியாதவங்களாம் நிறைய வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்கள தயவு செய்து விட்டுடுங்க. அதாவது ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, ஒரு முதியோர், அதாவது முடியல அவங்களுக்கு அப்படின்னா அவங்கள உட்கார வைங்க. கர்ப்பிணி பெண்கள் யாராவது வருவாங்க, ஸோ ப்ரெக்னென்ட் லேடி அவங்களாம் வந்தாங்கன்னா தயவுசெய்து ஒரு சீட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். A person who is not well, உடல்நிலை சரியில்லாத ஒரு நபருக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா? உண்மையாக இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஒரு ட்ரெயினில் வந்து ஒருத்தரால் ஏற முடியல, ட்ரெயினை வந்து எடுத்துருவாங்க ஒரு ஃபைவ் செகண்டில், அவங்களுக்கு கை கொடுத்து நம்ம தூக்கி விடலாம். ஆனால் நம்ம பாதுகாப்பாக அவங்கள தூக்கணும். நம்ம தூக்குறது அவங்கள பாதுகாப்பாக தூக்கணும். இல்லைன்னா நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாது. எந்த ஒரு ஹெல்ப் பண்ணாலும் நமக்கு எபிலிட்டி இருக்கா, நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம ஹெல்ப் பண்ணணும். திடீர்னு ஒருத்தவங்களுக்கு எமர்ஜென்சி ஏதாவது ஒரு விஷயம் இன்சிடெண்ட் கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நம்ம கூட போய் உதவிக்காக போகலாம். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம கூட இருந்து ஹெல்ப் பண்ண போகிறோம். நம்மளை கூப்பிட்றாங்கன்னா தயவுசெய்து போங்க. ஸோ உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. ஒரு சரியில்லாத உடம்பு சரியில்லாத ஒரு நபரை ஹெல்ப்புக்கு உங்களை கூப்பிட்டாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் போயிடுங்க. A person who is not well, சரி உடம்பு சரியில்லாத ஒரு நபர் அவங்க ஹெல்ப்புக்கு உங்களை கூப்பிட்டாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணிவிடுங்க. ஸோ உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. நீங்களும் ஒரு மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகலாம், I'm very glad. உண்மையாக சொல்கிறேன், ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது நாம் அவங்களுக்கு உதவணும்னா கண்டிப்பாக அதுவும் ஒரு விதமான ஒரு நல்ல விஷயந்தான், சரிங்களா? அதுவும் ஒரு தர்மந்தான். பணம் காசு தான் உதவி பண்ணணும் கிடையாது. நம்ம ஆறுதலாக பக்கபலமாக அவங்களுக்கு தட்டி தூக்கி விடலாம். பார்த்து எந்த நபர் நல்ல நபர் பார்த்து உதவி பண்ணணும். சில பேர் உதவி பண்ணுறவங்க இல்லையா, சில பேர் வந்து ஏமாற்றுவாங்க, அவங்கள்ட்டெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒருத்தவங்களாம் பார்த்தா பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இவங்க உண்மையாலுமே முடியலன்னு தெரியும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சில பேர்லாம் ட்ராமா பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லைன்னுவாங்க, அவங்கள போயிட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. ஸோ நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அதை எப்படி நம்ம நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து உதவி பண்ணணும், சரிங்களா? உதவி பண்ணுறதே உபத்திரம் ஆகிடக்கூடாது, அதுவும் பார்த்துக்கணும், சரிங்களா? ஆனால் உதவி பண்ணாமல் இருக்காதீங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு நாம் பண்ணுற ஒரு ஹெல்ப் நமக்கு யாராவது ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுவாங்க, இதை எழுதி வச்சுக்கோங்க.
இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும். மனிதாக யா மதி மனிதாபம் அப்படின்றது தேவை, சரிங்களா? மனிதாபமே ஒருத்தவங்கள்ட்ட இல்லைன்னா எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிட்டுருக்காங்க. நமக்கு எதுக்குடா வம்புன்னு. ஸோ அது ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் ஒருத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். உண்மையாலுமே ஒருத்தவங்க போராடிட்டு இருக்கும்போது நம்ம ஹெல்ப் பண்ணணும். அது என்றைக்கா இருந்தாலும் நம்ம வம்சத்தை காக்கும், நம்மளையும் காக்கும். காடு நமக்கு யாராவது வேறு ரூபத்தில் நீங்கள் பண்ணுற உதவி உங்களுக்கு யாராவது திருப்பி பண்ணுற அளவுக்கு அவர் பண்ணுவார், சரிங்களா? இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் my மாதிரி கிளாட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். சி லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.